விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க வந்துக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கருங்க. ஏரியா பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் குன்னத்தூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தூரத்துலைங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி, அதாவது வந்து இந்த காட்டினுடைய நிலவரம் என்னென்னா, அதுக்கு முன்னாடி உங்களுக்கு உதாரணத்துக்கு பக்கத்து காடு காட்டிடுறேன். பார்த்திங்கன்னா பக்கத்து காடு பாருங்கள், மண் எப்படி இருக்குன்னு, நல்லா செம்மண்ணுங்க, சந்தனமாட்டம் இருக்குது. நம்ம காட் இது வந்து நடுவில் ரோடு, ரோட்டுக்கு இந்த பக்கம் தான் நம்ம இந்த வெறுங்காடு கோ புல் முளைச்சி கிடக்குல அந்த காடு தான் பார்க்க வந்திருக்கிறோம். இது ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற காடு தான் உழ ஓட்டி விட்ட காட்டை காட்டினேன். இப்போ இந்த வாழை தெரியுது பார்த்திங்களா, இது வந்து வாழை வந்து எனக்காடுங்க. இப்போ நம்ம பார்க்க வந்த காட்டுக்கு எனக்காடு தான் அந்த வாழைக்காடு. பாருங்க, எல்லாம் எனக்காட்டினுடைய மண்ணை பாருங்கள், எல்லாம் சொட்டு நீர் ஓட்டுக்கிறாங்க. வாழை பாருங்க எவ்வளோ உறுதியாக வந்திருக்குதுன்னு. இப்போ நாம் பார்க்க வந்த காடு வெறுங்காடுங்க. ஏன்னா மண்ணுக்கொசரம் இதெல்லாம் உதாரணத்தை காட்டினேன். இப்போ இது வந்துங்க மொத்தம் மூணு ஏக்கருங்க. மூணு ஏக்கரில் வந்து காட்டுக்காரரு ஒரு ஒன்றரை ஏக்கர் மட்டும் பிரித்து தராருங்க. அதனால் வந்து இதில் வந்து நம்மளுக்கு மூளை பற்றி எதுவும் பிரச்சனை இல்லை. நாலு மூளையுமே வர மாதிரி நம்ம கட் பண்ணி வாங்கிக்கலாம். என்னென்னா தார் ரோடு பேஸ் வந்துடும். மூணு ஏக்கருக்கு வந்து எவ்வளோ தார் ரோடு பேஸ் இருக்குதோ அதில் வந்து ஒன்றரை ஏக்கராக்கு எவ்வளோ தார் ரோடு பேஸ் வருமோ அதுதான் பிரித்து கொடுப்பாரு. அதனால் தார் ரோடு பேஸு இத்தனை அடின்னு சொல்ல முடியாது. பக்கத்தில் இருக்கிற வெள்ளாமையும் நம்ம சொல்லிக்கலாம். பார்த்திங்கன்னா எனக்காடு வந்து அந்த காட்டை ஒட்டியே வந்து வாழை பார்த்தீங்க. அதே மாதிரி எனக்காடு இந்த காட்டை ஒட்டி மஞ்சள் பாருங்கள், இந்த மண்ணுக்கு மஞ்சள் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், வாழையும் பாருங்கள். இது வந்து உதாரணத்துக்கு காட்டுறேன். இப்போ நான் பார்க்க வந்த காடு இதுதாங்க. அந்த பனை மரத்துக்கு அந்த பக்கம் வரைக்கும் வந்துடுங்க. காட்டினுடைய நீளம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது அடியாட்டம் வருங்க. முந்நூற்றி ஐம்பது அடி டு நானூறு அடியாட்டம் வருங்க நீளம். ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இருக்கிறது பார்த்திங்கன்னா அது ஒரு ஒரு முந்நூறு அடி பக்கமாக வந்துடுங்க தார் ரோடு பேஸு. நம்மளுக்கு வந்து ஒன்றரை ஏக்கரா மட்டும் பிரித்து தரதுனால தார் ரோடு சரிசமமாக பிரிச்சுக்கலாங்க. அந்த மாதிரி வருது. ஒரு ஏக்கரா வாங்கினா ஒரு ஏக்கராவும் தர்றாரு, அரை ஏக்கரா வேணாலும் தர்றாரு. ஆனால் நம்மளுக்கு அரை ஏக்கராவுக்கு உண்டானது வாங்கினா அகலம் கம்மி நீலியாக போயிருங்க. அதனால் ஒன்றரை ஏக்கரா வாங்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சரிக்கு சரியாக வந்து ரோடு பேஸ் கிடச்சிரும். அதனால தான் இவ்வளோ தூரம் விளக்கம் சொல்கிறேங்க.
விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த ஏரியா நிலவரம் அப்படி போகுது. நம்ம இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம குறைச்சி பேசிக்கலாம். மண் அருமையான மண்ணுங்க. அவர் என்னென்ன குறைய விட்டுட்டார், வெள்ளாமை பண்ணாமல் விட்டதுனால எல்லாம் பு புல் முளைச்சிருக்குது. மற்றபடிக்கு வந்து மண் உங்களுக்கு உதாரணத்துக்கு காட்டணும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வருங்க. நம்ம வந்து நிலம் பிடிச்சிருந்துச்சின்னா தேவைப்பட்டால் ஒரு லைக் பட்டன் ஒன்று அமுத்தி விட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், பேசிக்கலாங்க. நேரில் வாங்க, பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். மற்றபடிக்கு வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கில்ல. வழக்கம் போல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய ஃபோன் நம்பர் கொடுத்துட்றேன், ஃபோன் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏரியா வந்து தண்ணி சோர்ஸுக்கு அந்த குன்னத்தூர் பக்கத்துலேயே வந்து குளம், பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. அந்த குளத்து தண்ணி வந்து சப்ளை ஆகுது. எல்லாமே வந்து இங்கே நிலத்தடி நீர் மட்டும் நல்லா இருக்குதுங்க. போர் போட்டால் தண்ணி ஆயிருங்க. ரோட்டுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு கம்பம் போகுது, லைன் போகுது, சர்வீஸும் வாங்கிக்கலாங்க. அந்த வசதி இருக்குதுங்க. தோட்டம் பண்ணணுன்னாலும் சரி நம்ம எல்லாம் பண்ணிக்கலாங்க, அந்தளவுக்கு இருக்குது. அதுக்கு தனியாக நம்ம செலவு பண்ண வேண்டியதில்லை. கம்பம் வந்து நம்ம காட்டுக்கு மே ரோ காட்டுக்குள்ளேயே காட்டுக்கு ஒட்டுன மாதிரி ரோட்டு மேலேயே கா கம்பம் போகுது, லைன் போகுதுங்க. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.